வடி பிரியாணிக்கு அரிசி வடித்து கொட்டின பிறகு மேலே அந்த கொதிச்ச தண்ணியே ஊற்றணும்.
கொதிக்கிற தண்ணின்னா தனியாக கொதிக்க வைக்கிறதில்ல. நம்ம அரிசி வடிக்கிற அந்த உலத்தண்ணியை முன்னாடியே ஒரு பத்து லிட்டர் அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி மேலே ஊற்றி சமமாக தடவி விட்டுட்டு அந்த பக்குவம் பாருங்களேன், அப்படியே தலை தலைன்னு அரிசியும் தண்ணி ஒன்றா இருக்கணும். அந்த பதம், அந்த அரிசி எப்படி வடிச்சிருக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றணும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க, அரிசியை எந்த பதத்தில் வடிக்கிறோமோ அதுக்கு ஏற்று தான் தண்ணி ஊற்றணும். ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்தால் போதும். இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் மேலே தலை தலை நீங்கள் தம் போட்டால் தான் குச்சி குச்சியாக உதிரியான பிரியாணி கிடைக்கும். இதை விட முக்கியம் இந்த கந்து தம் ப்ராசஸ். கீழே எரியிற அனலை நீங்கள் எடுக்கவே கூடாது. தனியாக உலை கட்டினீங்கள, அதிலிருந்து தான் நீங்கள் அந்த கந்து நெருப்பை எடுத்து அந்த தட்டு மேலே போடணும். மசாலா வட்டா கீழே இருக்கிற கந்தை அப்படியே தடவி விடணும். மேலே இந்த மாதிரி ஆவி வந்த உடனே அந்த கந்தை ரவுண்ட் பண்ணி விடணும். அப்போ தான் தீச்சலே இல்லாமல் பிரியாணி சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் மேலே இருக்கிற சாதம் உதிரியாக சூப்பராக தான் இருக்கும். எல்லோரும் வீடியோ காட்டுறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் தண்ணியோட கறியோட மசாலாவோட அத்தி அடியில் இருக்குல்ல, அது என்ன ஆச்சுன்னு யாராவது உங்களுக்கு காமிச்சிருக்காங்களா? நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சொல்கிறேன். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் நண்பன் குட்டி.